ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, அதை பற்றி தான் பேச போகிறோம் அப்படின்னு இவ்வளோ நேரம் மைக் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சாறு தடவை மைக் டெஸ்ட் பண்ணதுனால இப்போ அதுவே வாயில் வருது. ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? ஏற்கனவே வீடியோக்குள்ளே தானடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எல்லா பேரும் யூஸ்ஃபுல்லாக சொல்கிறத சொல்கிறேன், அவ்வளோதான். நான் இந்த ஃப்ளூயண்ட்டாக கேமராவை பார்த்து திக்கல் திணறல் இல்லாமல் பேசுகிற பழக்கம் எனக்கு இல்லை, அந்தளவுக்கு அனுபவமும் இல்லை. அதனால் கொஞ்சம் திக்கல் திணறல் அப்புறம் யோசிச்சு அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக வீடியோ பாருங்கள், ஓகேவா? ஆக்சுவலாக இதுக்குள்ளே நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்படின்னா மெம்பர்ஷிப் போட்டு தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மெம்பர்ஷிப் ஆன் பண்ணியிருக்கும்போது அப்படி தானே வந்தாகணும், வேறு வழி இல்லையே. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த காசுக்கு இந்த வீடியோ ஒர்த்தாக தான் இருக்கும். சில சிந்தனைகளை வந்து உங்களுக்கு தூண்டியும் விடும். நான் வந்து ஒரு புக்கு ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புக்கு தான். அதில் ஒரு வரியை படித்ததையுமே சில நிகழ்வுகள் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இப்போ வந்து புத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னோட வாழ்க்கையில் உன்னோட துன்பத்திற்கு காரணம் ஆசையே, ஆசையை குறைச்சிக்கிட்டா உன்னோட வாழ்க்கையில வந்து துன்பம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் படித்தது என்ன, எதை படித்தேன் அப்படின்னு சொன்னா, ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வது எப்படி அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. இப்ப ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டு என்ன பண்ண போறோம்? சரி, சப்போஸ் ஒரு சின்ன கற்பனையா வச்சுக்கோமே. இப்ப நமக்கு கண்ணுல வந்து கலர் தெரியுது, இது அழகா இருக்கு, இது அழகு இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு தெரியுது, அப்படிதானே? அழகு அப்படிங்கிறது வந்து நம்ம எதை பத்தி அடிக்கடி நம்ம இங்கிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு ஏதோ எழுதியிருக்கிறத படிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அது என்னோட மேனரிசம் மாதிரி இருக்கு, மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். அந்த மாதிரி நம்ம கண்ணுல வந்து ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, அந்த பொருள் வந்து சேதமடைஞ்சிருந்தாலோ அல்லது வடிவம் சரியில்லாம இருந்தாலோ அது நம்ம ஈஸியா நம்ம மூளைக்கு உணர்த்தி இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். இதே இது வந்து ஒரு அழகா ஒரு வண்ணங்களோட ஒரு நல்ல வடிவமைப்போட இருக்கிற ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா, ஆஹா எவ்வளோ அற்புதமா இருக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லி நம்ம மூளைக்கு ஒரு தகவல் போகுது. இந்த தகவலை எப்படி மூளை வந்து தகவமைச்சது, இது வந்து யார் நமக்கு வந்து இந்த பொருள் இப்படி இருந்தாதான் அழகு, இப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அது அழகு இல்லை அப்படிங்கிறத நம்ம மூளைக்கு யார் புகுத்துனா அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம பலாயிரம் வருடங்களா பரிணமிச்சு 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 வரும்போது ஒரு மனிதனோட சிந்தனையில ஆழமா பதியப்பட்ட ஒரு விஷயம், இந்த பொருள் இப்படி வடிவமைப்போட இப்படி கலரா வண்ணமா இருந்துச்சுன்னா அழகா இருக்கு அப்படி நாம நினைச்சுக்கிறோம். அதே போலதான் I am back. இப்படி தான் இடையில சில இடையூறுகள் வரதான் செய்யும். நம்ம இப்போ நம்ம ஒர்க்கில் இருக்கோம், நைட்டில் வந்து பேச முடியாது, நமக்கு ரூம் இல்லை, இருக்கிறத வச்சு தான் பேசி ஆகணும். பசங்க ஏதாவது ஒர்க் சம்மந்தமாக வரும்போது நம்ம குறுக்க பேசி தான் தீரணும். அதனால் இடையூறுக்கு மன்னிக்கவும். இப்போ நம்ம அழகை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த அழகியல் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் சொல்கிறது ஒரு விதமாக ஒரு வகையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி யோசிச்சு பார்க்கணும். ஓ, நம்ம இதை பற்றி தான் பேசுகிறோம், இதை பற்றி தான் நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சாதான் நான் சொல்கிறதோட உள்ளர்த்தம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா புரியும். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக விளக்க முடியாது. ஓகேவா? இப்போ நம்ம கண்ணுல வந்து அந்த வண்ணங்களும் அழகும் தோன்றாம போயிருச்சுப்பா. அதாவது எப்படி இருந்தாலும் ஒரு பொருளை ஏத்துக்கிறோம், ஒரு வண்ணம் என்ன வண்ணமா இருந்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சோபா வடிவமைப்பு இப்படி இருக்குமா? இந்த சேரோட சாய்மான சேரோட வடிவமைப்பு இப்படி கிடைச்சிருக்குமா? இந்த கதவோட வடிவமைப்பு இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வந்தோம்னா காரு, டூ வீலர், நம்ம போடுற ஆடைகள்ல இருக்கிற அலங்காரம், இதோட டிசைனு, இந்த ஹெட்ஃபோனோட டிசைனு, இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி யோசிச்சுக்கிட்டே போனோம்னா அந்த ஆரம்ப புள்ளியில ஒருத்தன் அழகியலை பத்தி ஒருத்தன் யோசிச்சிருப்பான் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொருளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே முதல்ல வந்திருக்காது. ஸோ இப்ப இந்த மாதிரியான சேர் இருந்திருக்காது, இந்த மாதிரி கதவே இருந்திருக்காது, நம்ம பார்க்குற அந்த வடிவமைப்புகள் அப்படிங்கிறதே வந்து இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவனுக்கு தான் எப்படியா இருந்தாலும் ஏத்துக்கிற தன்மை இருக்கும்போது அதை வந்து அழகா வடிவமைக்கணும், ஒரு ஃபிட்டிங்கா ஒரு ஃபிட்டடா வந்து வடிவமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு இருக்க போறதில்லை. ஸோ நமக்கு வந்து ஒரு பொருள் அழகா இருக்கணும், அது வடிவமைப்போட இருக்கணும், அது பல வண்ணங்களோட இருக்கணும், அந்த வண்ணங்கள்ல நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்க போய் தான் நமக்கு இந்த மாதிரியான வடிவமைப்புகளோட பொருட்களும் நமக்கு கிடைக்குது இப்ப. ஸோ கண்டிப்பா அந்த உணர்வை நம்ம புறந்தள்ளிட்டோம் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கிற உலகம் இப்படி இருக்காது. அதே இது வந்து நமக்கு வந்து சுவை, இப்ப நம்ம வந்து உணர்வு, அந்த சுவை உணர்வு இருக்கிறதுனால ஒரு காரமா இருக்கு, ஒரு துவர்ப்பா இருக்கு, ஒரு இனிப்பா இருக்கு, ஒரு உப்பு கரிக்குது, இந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம உணர்றோம்.
இப்ப அந்த சுவை அரும்புகள் வந்து ஒன்றோட ஒன்று கலந்து நமக்கு ஒரு சுவைய தரும்போது, அதுல வந்து நம்ம விதவிதமா விதவிதமா வந்து பரிணாம வளர்ச்சியில ஒண்ணொன்னா ஒண்ணொன்னா கண்டுபிடிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பீட்சா, பர்கரு, நான் யூசுவலா நான் கேள்விப்படுற சில விஷயங்கள மட்டும் சொல்றேன். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் எவ்வளவோ உணவு வகைகள் வந்துருச்சு. ஏன்னா நம்ம இந்தியன் ஃபுட்ட தவர இன்னும் பல நாடுகளுக்கு நம்ம போயிட்டு வர்றோம். அந்த ஃபுட் அங்க என்ன பேர் வச்சு அங்க என்ன பண்றாங்களோ, அத நம்ம இங்க பண்றதுக்கான முயற்சியில இறங்கி அதுக்கு ஒரு பேர் வச்சு, அப்படி இன்னைக்கு விளங்க முடியாத பெயர்கள் கொண்ட உணவுகள் வந்து நிறைய நமக்கு வந்துருச்சு. அந்த மாரி உணவுகள் வந்துருச்சு. அதேதான். என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எத சாப்பிட்டாலும் நமக்கு பசி அடங்குனா போதும் அப்படிங்கிற மாரி ஒரு சூழல் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ வந்து என்ன லெஸ்ஸா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு பொருள சாப்பிடும்போது அது நமக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்திருச்சு. அதனால நமக்கு பாதிப்பு உண்டாயிருச்சுன்னா, அந்த பொருட்கள மட்டும் பரிணாம வளர்ச்சியில விட்டுருப்போம். அப்படிதானே? ஆனா, நம்ம இந்த பொருட்கள வந்து சாப்பிட்ட உடனே பசியாறுது அப்படின்னு சொன்னா, புற்கள், இலைதழைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு கண்டிப்பா சைட் எஃபெக்ட்ல நம்ம செத்துருக்க மாட்டோம். காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டு செத்துருக்க மாட்டோம். அது என்ன இயற்கையான ஒரு உணவா நமக்கு கையில கிடைக்கப்படுதோ, அதே உணர்வோடயே நம்ம சாப்பிட்டுருப்போம். நமக்கு வந்து அந்த சுவை அரும்புகள் எதுவுமே உணர முடியலைன்னா. அப்படி உணர முடியாத பட்சத்தில் நம்ம இன்னைக்கு சமைச்சு சாப்பிடுற மாரியான பொருட்கள் உருவாகாத பட்சத்தில், நமக்கு இந்த கேஸு, அடுப்பு, சட்டி முட்டி ஜாமான், லொட்டு லொசுக்கு, சமையல் அறை அப்படிங்கிற ஒரு கான்செப்டே மனித வாழ்க்கையில இல்லாம போயிருக்கும். சரியா? வீட்டுக்கு வெளியில போறோம். ஒரு மரம் இருக்கு. ஒரு கைப்பிடி இலைய புடுங்கி நம்ம பாட்டுக்கு மென்னு முழுங்கிட்டு பசி அடங்கிருச்சு. அடுத்த வேலைய பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்பிருவோம். அப்படிதான் போயிருக்கோம். ஸோ சுவை அரும்புகள் நம்ம வந்து அந்த நுண்ணிய சுவையை தேடி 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 நமக்கு பிடிச்ச மாதிரியான உணவுகள், அசைவம், சைவம் இந்த மாதிரி போய் தேடி போறதுனால தான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்கு. அதே தான் வந்து நம்ம கேட்கும் திறன்லையும் சரி, பேசும் திறன்லையும் சரி, நம்ம சிந்திக்கும் திறன்லையும் சரி, நம்மளோட ஐம்புலன்களும் நமக்கு பக்காவா ஒர்க் ஆகி, அதனால நமக்கு ஏற்படுற ஆசையும், அபரிதமான ஆசைகளும், அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு ஒருத்தனை வந்து ஏங்க வைக்கிற உணர்வுலையும் தான் இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற அத்தனை பொருட்களும், நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற அத்தனை எலக்ட்ரானிக் சாதனமும், என் கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த மொபைலும்.
அப்ப ஐம்புலன்களை அடக்கி அப்படின்னு சொல்லி ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டுட்டோம் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த ஜெனரேஷன்ல ஒரு 1,00,000 பேர் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 1,00,000 பேத்துல பாதிக்கு மேல அந்த மாதிரி உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்திருந்தாவே இந்த ஜெனரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வளர்ச்சி ஆயிருந்திருக்காது. இந்த இடத்துல வந்து வளர்ச்சி அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க் போடுவோம். எதை நீ வளர்ச்சின்னு சொல்ற? இந்த காரு, ஆடம்பர பங்களா, மொபைல், இந்த ட்ரெஸ்ஸு, விதவிதமான ஆடைகள், விலையுயர்ந்த ஆபரணங்கள், இதெல்லாம் வளர்ச்சி அப்படிங்கிறியா? இல்லை வந்து வானத்துல போய் ஆராய்ச்சி பண்றது, ராக்கெட் விடுறது, இன்னும் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு வச்சுக்கோமே, இதெல்லாம் வந்து வளர்ச்சிங்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த ஜெனரேஷன் சிலர் வந்து இதை தான் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா உண்மையான வளர்ச்சி இது இல்லை. எது உண்மையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா, வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான விஷயங்களில் நம்ம வளரக்கூடியது தான் உண்மையான வளர்ச்சி. ஆனா நம்ம அதை வந்து உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சிலர் போடாம இருக்கிறதுனாலையும், ஒரு சிலர் வந்து ஆளுமைகளோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதுனாலையும், அதெல்லாம் வந்து நம்ம புறந்தள்ளி இப்படி வாழ்ந்தாதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உங்களை கொண்டு போயிட்டாங்க. நமக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிறதே கூட வந்து ஒரு அரசியல் தான் அப்படின்றது ஒரு நல்லா யோசிச்சா வந்து இந்த ஞானிகள்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த ஞானிகள்லாம் வந்து அதை தான் சொல்றாங்க. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிறதே கூட ஒரு அரசியல் தான், அதுவே கூட ஒரு அடக்குமுறை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இந்த ஐம்புலன்களை அடக்கி ஆள்றது அப்படிங்கிறது ஒரு பேச்சுக்கு வேணா சாத்தியமாகலாமே தவிர, ஒரு சிலர் அதை பின்பற்றி அவங்க வாழ்க்கை முறையை நடத்திக்கலாமே தவிர, எல்லாரும் ஐம்புலன்களை அடக்கி வாழணும் அப்படின்றது வந்து சாத்தியமில்லை, கட்டாயம் இல்லை. இப்படிதான் இந்த உலகம், உலகத்தோட பாதை போகும், இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இப்போ மணி வீடியோவோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:20 போயிட்டுருக்கு. இந்த விஷயத்துல வந்து நீங்க உங்களோட கருத்து என்ன, இன்னும் எதை பத்தி ஆழமா யோசிச்சு விவாதம் பண்ணலாம் அப்படின்றத நீங்க சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோல பேசலாம். நான் இந்த வீடியோவில் வந்து நான் இன்னும் நிறைய ஆழமா சில விஷயங்களை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா எந்த அளவுக்கு வீடியோவில் ஆழமா பேசலாம் அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. அதனால இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நான் பேசுனதை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.